ஒரு குடும்பஸ்தனோட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது குடும்பஸ்தன் திரை விமர்சனம். குடும்பஸ்தன் தமிழ் சினிமாவில் ஒரு ப்ராமிசிங்கான ஹீரோவாக வளர்ந்துட்டு வர மணிகண்டன் யூடியூப்பில் நல்ல கண்டென்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிற நக்கலைட்ஸ் டீம் கூட இணைஞ்சு கொடுத்துருக்கிற படம் தான் இந்த குடும்பஸ்தன். சரி, படத்தோட கதை என்னன்னு சுருக்கமாக பார்த்துடலாம். வீட்டை எதிர்த்து காதல் கலப்பு திருமணம் செஞ்சுக்கிற ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த இளைஞன் குடும்பஸ்தனா ஆனதுக்கப்புறம் அவனோட அன்றாட வாழ்க்கையே சமாளிக்கிறதுக்கு எப்படியெல்லாம் கஷ்டப்படுறான் அப்படிங்கிறது தான் இந்த குடும்பஸ்தன் படத்தோட கதை. Jai Bhim, good night, lover படங்களை தொடர்ந்து அட்டகாசமான நடிப்பை கொடுத்துருக்காரு மணிகண்டன். காதல் கல்யாணம், மாமா கூட ஈகோ கிளாஷ், அம்மா அண்ட் மனைவி இவங்க ரெண்டு பேரையும் சமாளிக்கிறது, வேலை இல்லாமல் குடும்பத்தை காப்பாற்ற ஓடுறதுன்னு நம்ம தினசரி லைஃப்பில் பார்க்குற ஒரு சாதாரண நடுத்தர குடும்ப தலைவனாக வாழ்ந்திருக்காருன்னே சொல்லலாம். எமோஷனல் காட்சிகளையும் ரொம்பவே அழுத்தமான நடிப்பையும் அவர் கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் குரு சோமசுந்தரம் அமர்க்கலப்படுத்தியிருக்காரு. தன்னோட மச்சானோட தோல்வியில சந்தோஷம் அடைகிற, ஆஃபீஸில் பாஸ் சொல்றதுக்கெல்லாம் ஆமாம் சாமி போடுற ஒரு வழக்கமான கேரக்டராக இருந்தாலும் தன்னோட ஸ்டைலில் ஸ்கோர் பண்ணியிருக்காரு குரு சோமசுந்தரம். நாயகி ஷான்வி மேகனாவுக்கு கொஞ்சம் சட்டிலான கேரக்டர் தான். கிடைக்கிற ஒரு சில எமோஷனல் சீன்ஸ்லையும் நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஒரு டீசெண்டான தமிழ் டெபியூ அப்படின்னு சொல்லலாம் அவங்களுக்கு. சப்போர்ட்டிங் ரோல்ஸில் நடிச்சிருக்கிற எல்லாருமே அட்டகாசமான ஒர்க்கை கொடுத்துருக்காங்க. ஒரு சில இடங்களில் ஓவர் the டாப்பாக தெரிஞ்சாலும் கூட இந்த நடிப்பு இந்த படத்துக்கு கரெக்டாக செட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். மணிகண்டனோட அப்பாவா ஆர் சுந்தரராஜன் தன்னோட ஸ்டைலில் குறையில்லாத நடிப்பை வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் மணிகண்டனுடைய அம்மாவா குடாசனந்த் கனகம் அப்படிங்கிறவங்க பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அந்த அக்கா கேரக்டரில் வர நிவேதிதா ராஜப்பன் கவனிக்க வைக்கிறாங்க. அவருடைய ரிலேட்டிவ்ஸான பிரசன்னா பாலச்சந்திரனும் ஜென்சன் திவாகரும் நல்லாவே சிரிக்க வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மணிகண்டனோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக சம்சா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அண்ட் ஆட் கம்பெனி எம்டியாக வர பாலாஜி சக்திவேல், பார்க்கில் பொழுதுபோக்குற ஃப்ரெண்ட்ஸ், ஊரில் புரணி பேசுகிற ரிலேட்டிவ்ஸ்னு எல்லாருமே படத்துக்கு பலம் சேர்க்குறாங்க. கதாநாயகனோட பார்வையில் ரொம்பவே சீரியஸாக கதை இருந்தாலும் படத்தை பார்க்குற ஆடியன்ஸோட பார்வையில் முழுக்க முழுக்க காமெடியாக கொண்டு போயிருக்காங்க. இதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய சக்ஸஸ். மணிகண்டன் தனக்கு வேலை போனதை மறைக்கப்படுற கஷ்டம், அவரோட மாமாவுக்காக நாட்டுக்கோழி வாங்க போகிறது, கூட வேலை செஞ்ச ஃப்ரெண்டையே ஓனராக நடிக்க வைக்கிறது, ஒரு ஒருத்தங்க கிட்ட ஒவ்வொரு கதையை சொல்லி கடன் வாங்குறது, அப்புறம் கடன் கொடுத்தவங்க கிட்ட மிமிக்ரி பண்ணி மாட்டிக்கிறது, இது எல்லாத்துக்கும் மேலே அறுபதாம் கல்யாணத்தில் நடக்கிற கூத்துன்னு நான் ஸ்டாப் காமெடியால் படத்தை நிரப்பி வச்சுருக்காங்க. இமோஷ்னலாக நகர்ற கிளைமேக்ஸ் சீக்வன்ஸில் ஜென்சனை வச்சு வர காமெடியும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது. மணிகண்டன் ஒவ்வொரு முறை பாத்ரூமில் தனக்கு தானே பேசிக்கிறத பார்க்குற ஒவ்வொரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி மேனாலையும் ஈஸியாக ரிலேட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னோட மனக்குமுறல்களை வயிற்றுல இருக்கிற தன்னோட குழந்தைகிட்ட ஷேர் பண்ணிக்கிறதும் டச்சிங்காக இருந்தது.
கதாநாயகனுக்கு வர சின்ன சின்ன பிரச்சனைகளையும் அதை சமாளிச்சுட்டு அப்பாடா அப்படின்னு நடக்கும்போது அடுத்து வர இன்னொரு பிரச்சனைன்னு சுவாரஸ்யமான ஸ்க்ரீன் பிளேவை பண்ணியிருக்காங்க டைரக்டர் ராஜேஸ்வர் காளிசாமியும் பிரசன்னா பாலச்சந்திரனும். ஓப்பனிங் சீன்லேயே உடம்புக்கு முடியாத ஒரு தாத்தாவை யூஸ் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுல தொடங்கி பார்க் ஃப்ரெண்ட்ஸை யூஸ் பண்ணி லோன் ஆப் டெலிகாலரை சமாளிக்கிறது, அறுபதாம் கல்யாண செலவை மாமா தலையில் கட்டுறது, தேங்காய் பால் முறுக்கு வியாபாரத்தை பேக்கரியில் சேர்க்கறது, பஞ்சர் கடைக்காரரை வச்சு ரியல் எஸ்டேட்டில் ஜெயிக்கிறதுன்னு ஹீரோவுக்கு வர சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ஸுக்கு அவர் அங்கங்கே பார்க்குற கேரக்டர்ஸ்லேருந்து சொல்யூஷன்ஸ் எடுக்கிறதும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அண்ட் கிளைமேக்ஸில் ஒவ்வொருத்தங்களுக்குள்ளேயும் இருக்கிற பிரச்சனைகளை ஓப்பன் பண்ணதும் நல்லா இருந்தது. டைரக்டருக்கும் இந்த கதைக்கும் என்ன தேவையோ அதை சிறப்பான முறையில் செஞ்சுருக்காங்க ஒளிப்பதிவாளர் சுஜித் என் சுப்பிரமணியனும் எடிட்டர் கண்ணன் பாலுவும். மியூசிக் டைரக்டர் Vaisagh ஓட பாடல்களும் சரி பின்னணி இசையும் சரி படத்துக்கு ரொம்பவே பொருத்தமாக இருக்குது. படத்தில் குறை அப்படின்னு சொல்லணும்னா செய்யாத தப்புக்கு சாரி கூட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சுயமரியாதையோடு இருக்கிற கதாநாயகன் பொய் சொல்லி மாறி மாறி கடன் வாங்குறது ஏமாத்துறதெல்லாம் கொஞ்சம் முரணாக இருக்குது. அதே மாதிரி குரு சோமசுந்தரத்தோட கேரக்டர் பார்க்கும்போதே கடைசியில் இந்த கேரக்டர் இப்படி தான் முடியும் அப்படின்னு நம்மளால் கெஸ் பண்ண முடியுது. அதே மாதிரி தான் அவங்களும் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் மாதம் பதினஞ்சாயிரம் சம்பாதிச்சுட்டு இருந்த ஒருத்தனுக்கு மூன்றரை லட்சம் கடன் அண்ட் வீட்டை ரெனோவேட் பண்ணுற அளவுக்கு வந்து இன்சென்டிவ் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க்கும் எழதான் செய்யுது. ஸோ இப்படி ஒரு சில லாஜிக் மீறல்கள் இருந்தாலும் இது எதுவுமே படத்தை பெரிய அளவில் பாதிக்கலை அப்படின்னு சொல்லலாம். சரி, மொத்தத்தில் இந்த kudumbasthan படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இது நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையும் தினசரி நம்ம பார்க்குற நமக்கு பழக்கப்பட்ட கதையாக இருந்தாலும் அதை எல்லாரும் ரசிக்கிற மாதிரி ஈஸியாக ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்தது தான் இந்த டீமோட மிகப்பெரிய வெற்றி. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.